அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் குமரன் நகர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள தணிகாச்சலம் நகரில் 30 ஃபீட் ரோட்டில் இந்த flat for resale, two bedroom, hall, kitchen, stilt car parking, three floors, six flat உள்ளது. இந்த ஃப்ளாட் தேர்ட் ஃப்ளோரில் உள்ளது. ஃப்ரண்ட் வியூ பால்கனி போர்ஷன். ஃப்ளாட்டின் size 675 square feet, UDS 332 square feet. வாடிக்கையாளரே, ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஹவுஸ். வீடு முழுவதும் ஃபர்னிச்சர் ஒர்க் மற்றும் ஃபேன் அனைத்தும் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் மற்றும் ஸ்பிளிட் ஏசி, ரெண்டு ஸ்பிளிட் ஏசி உள்ளது. ஓ ஜென்ரல் அனைத்தும் ஃபர்னிச்சருடன் இந்த ஃப்ளாட் விற்பனைக்கு வந்துள்ளது. வித் மாடுலர் கிச்சன் இன்னும் சிம்னி அமைக்கப்பட்டுள்ளது. கீழ் Ground Floor கார் பார்க்கிங் மிக அருமையாக உள்ளது. லிஃப்ட்டும் உள்ளது. அருமையான இந்த flat resale price 50 lakhs, price negotiable. வாங்க, இந்த சூப்பர் ஃபர்னிச்சர் ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங். 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட். Ground Floor முழுவதும் கார் பார்க்கிங். அதுவும் 30 அடி ரோடு. கார் பார்க்கிங்க்கு ரொம்ப வசதியாக உள்ள பெரிய ரோடு மற்றும் 30 அடி ரோடு. அனைத்து த்ரீ பேஸ்கள், அனைத்து த்ரீ பேஸ் வசதி. ஸ்டெப்ஸ் முழுவதும் கிரனைட். அடிக்கல் நீங்களே பாருங்கள். ஸ்டெப்ஸ் முழுவதும் கிரனைட், எஸ்எஸ் ஸ்டீல் ஹேண்டில். மிக அருமையாக பில்டிங் ஹெவி குவாலிட்டியில் கட்டப்பட்டுள்ளது. மற்றும் Lift. வாடிக்கையாளர்களே, Lift வசதி உள்ள அருமையான apartment, car parking, lift, full ஃபர்னிச்சரும் கூடிய சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வாங்க, மேலே தேர்ட் ஃப்ளோரில் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். மிக அருமையான அப்பார்ட்மெண்ட். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். Don't miss it. வாங்க, தேர்ட் ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம்.
தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மிக super furniture house for sale. Lift அருகில் இந்த portion. Third floor 2 bedroom hall kitchen. வாடிக்கையாளர்களே, hall, common rest room, first bedroom with balcony. 30 feet road property அமை. 30 feet road with attach bathroom. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டில் உள்ள கபோர்டு ஒர்க் மற்றும் கிச்சன், சிம்னி. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டில் உள்ள கபோர்டு ஒர்க் மற்றும் ஃபேன் அனைத்தும் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் பொருத்தப்பட்டுள்ளது. மொத்தம் 4 ஃபேன்கள் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் மற்றும் ஓ ஜென்ரல் இது ஏசி, இன்வெர்டர் ஏசி.
இந்த கபோர்ட் ஒர்க் அனைத்தும் வித் ப்ரைஸ். வாடிக்கையாளர்களே, இந்த ஃபர்னிச்சர் ஃப்ளாட் ஃபார் சேல். இந்த ஃபர்னிச்சருடன் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்பனை. ஏசி, ஃபேன், கபோர்டு ஒர்க், அனைத்து கபோர்டு ஒர்க்குகள், இந்த சிம்னி, இந்த டிவி கபோர்டு அனைத்தும் வித் ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் இந்த வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. தேர்ட் ஃப்ளோர், Ground Floor முழுவதும் கார் பார்க்கிங். ஒரு ஃப்ளோரில் இரண்டு வீடுகள், மொத்தம் ஆறே ஆறு வீடுகள் மட்டுமே. விலை 50 லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசபிள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.